வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப நேற்று வந்து ரொம்ப பரபரப்பாக நடந்த ஒரு மேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். LSG versus Delhi. இதில் பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி முதல்ல வந்து two nought nine for eight எடுத்தாங்க. அதில் வந்து எடுத்திருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து டெல்லி வந்து சேஸ் பண்ணி விளையாட போனாங்க. விளையாட போனப்போ ஆரம்பத்துலேயே வந்து விக்கெட்லாம் போச்சு. அதில் வந்து எவ்வளோன்னா ஒவ்வொருத்தரும் இதில் டியூப்ளிசி மட்டும் இருந்தார், ஒரு இரு டுவெண்ட்டி நைன் எடுத்தார். அப்புறம் அக்ஷர் வந்து டுவெண்ட்டி டூ எடுத்தார். அதுக்கப்புறம் மற்ற ரெண்டு மூணு பேர் விக்கெட்லாம் விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருந்ததுன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் ஃபார் ஃபைவ் இருந்தது. யோசிச்சு பாருங்கள், டூ not nine அதாவது டூ டென் வந்து டார்கெட்டு. இதில் வந்து அறுபத்தாறு ரன்னுக்கே மெயினான விக்கெட்ஸ் அஞ்சு விக்கெட்ஸ் போயிடுச்சு. ஸோ இது வந்து இதில் வந்து இவங்க சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க டெல்லி அப்படின்னா நம்மளால் சுத்தமாக நம்ப முடியல, இம்பாசிபிள்ங்க. இது வந்து எப்படி நடந்தது இன்னமும் ஒரு பெரிய அதிசயமாக இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து சஷா ASHUTOSH SHARMA அவர் வந்து வந்தார். சிக்ஸ்டி சிக்ஸ் ஃபார் ஃபைவ் இருக்கிறப்ப வந்து ASHUTOSH SHARMA வந்தார். வந்து அவரும் கொஞ்சம் டூப்ளிசி இருந்தார், ரெண்டு பேரும் விளையாண்டாங்க. அப்புறம் டியூப்ளிசி அவுட் ஆனார். அவுட் ஆனோடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இவ்வளோ ஆறு விக்கெட் போனோன்னா எங்கே உங்களுக்கு எடுக்க முடியுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்டப்ஸ் இருந்தார். விப்ராஜன் ஒருத்தர், அவர் நியூ விளையாட்டு விளையாடுறவர் போல இருக்கு. அவரும் ஸ்டப்ஸ் இருந்தார். இவர் ASHUTOSH SHARMA வந்து பயங்கரமாக அடித்தாருங்க. ஸோ இந்த ASHUTOSH SHARMA வந்து யார், எத்தனை பேர் தெரிஞ்சிருக்கோம்னு நம்ம தெரியல. ஏன்னா அவர் வந்து டெபியூவே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஐபிஎல்ல தான் வந்து டெபியூ ஆனார். இந்தியன் டீம்லாம் விளையாண்டது கிடையாது. அப்போ தான் வந்தார். வந்து கூட மொத்தமே வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு லெவன் மேட்சஸ், இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஒரு ஒரு மேட்ச், மொத்தம் வந்து பன்னெண்டு மேட்ச் தான் விளையாண்டுருக்காரு. ஸோ நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது அவர். ஆனால் வந்து டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பஞ்சாப்காக விளையாண்டார். அவங்க வந்து டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு தான் அவர் வந்து ஆக்ஷனில் எடுத்தாங்க. ஸோ இவர் வந்து பெருசாக ஒன்றும் ஒரு ரொம்ப ஃபேமஸான ஆள்லாம் கிடையாது. இவர் எப்படின்னா மத்திய பிரதேஷ், அவர் மத்திய பிரதேஷ் டீமுக்காக விளையாண்டுட்டு இருந்தார். அப்போ நல்லா அதிரடியாக விளையாடக்கூடிய. அப்படி விளையாடுற சமயத்தில் என்னாச்சுன்னா இவருக்கும் அந்த கோச்சுக்கும் வந்து சம் ப்ராப்ளம் வந்ததுனால இவரை வந்து அப்படியே ஒரு மாதிரி ஓரம் கட்டிட்டார். முக்கியம் நல்லா விளையாண்டா கூட எதிலுமே சேர்க்கல போல. இப்படியே இருக்கப்ப இவர் வந்து எதுவுமே சேர்க்கலனோட சரி லோக்கல் மேட்ச்லாம் வந்து லோக்கல் மேட்சஸ்லாம் நடக்கும், சின்ன சின்ன மேட்ச்லாம், உள்ளூர் மேட்ச்லாம், அதெல்லாம் வந்து அம்பையராக கூப்பிட்டப்ப அதில் போய் அம்பையரிங்லாம் பண்ணியிருக்கிறாரு இவர். அது மாதிரிலாம் இருந்துட்டு சமயத்தில் ரயில்வே டீமில் வந்து விளையாட சான்ஸ் கிடச்சி விளையாண்டாரு. அதுக்கப்புறம் வந்து சையத் முஷ்டக் அலி அப்படின்னு சொல்லி ஒரு டோர்னமெண்ட் இருக்கும் தெரியும், ரஞ்சி டிராஃபி இது மாதிரிலாம் வந்து விஜய் ஹசாரேலாம் சொல்லுவாங்களா, அது மாதிரி இது ஒரு சையத் முஷ்டக் அலின்னு ஒரு டோர்னமெண்ட். அதில் சேர்ந்து விளையாண்டாரு. அதில் வந்து லெவன் பால்ஸ் வந்து ஃபிஃப்டி அடிச்சிருந்தார். யுவராஜ் சிங் எடுத்ததை விட ரொம்ப கம்மியாக வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருந்தார். பதினோரு பாலில் வந்து ஐம்பது எடுத்தார். ஸோ நல்லா அவ்வளோ அதிரடியாக விளையாடுறத பார்த்தா பஞ்சாப் டீம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் பேசிக் ப்ரைஸில் வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க. எடுத்தப்ப பஞ்சாப் பஞ்சாப்ல வந்து ஓரளவு நல்லாவே விளையாண்டார் வச்சு, அதாவது முக்கியமான கட்டத்தில். அதான் பஞ்சாப் வந்து ஒரு பெருசாக வந்து எதுவும் ஷைன் பண்ணலை, இருந்தாலும் சில முக்கியமான இடத்துல தேவை அப்படிங்கிறப்ப விக்கெட்லாம் விழுந்தா கூட இவரும் சஷாங்க் சிங் தெரியும். இப்போ கூட இன்னைக்கு வந்து இதில் இருக்கு, அவர் பஞ்சாப் தான் இருக்கிறாரு. பஞ்சாப்ல வந்து சஷாங்க் சிங்கும் அந்த அர்ஷதீப் ASHUTOSH SHARMA இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா விளையாண்டுருக்குறாங்க. அதுலேயும் வந்து ஒருத்தர் டுவெண்ட்டீஸில் எடுத்துக்கிறாரு, டுவெண்ட்டீஸ்லேயும் தேர்ட்டிஸ்லேயும் எடுத்துருக்க, ஒருத்தர் சிக்ஸ்டி ஒன் எடுத்துக்கிறாரு. அவரோட சேர்ந்து விளையாப்ப ரொம்ப நல்லா விளையாடுவாங்க. யார் அந்த புது பசங்க ரெண்டு பேர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லா அதிரடியாக விளையாடுவார். எல்லா மேட்சும் விளையாடுவார் சொல்ல முடியும். ஆனால் சில இடத்துல வந்து இக்கட்டான சூழ்நிலையில விளையாண்டு எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில ரெண்டு மூணு தடவை வந்து நல்லா பயங்கர அதிரடியாக விளையாண்டுருக்கிறாரு. இவரை விட வந்து சஷாங்க் சிங் வந்து பயங்கரமாக விளையாடுவார். அதுக்கப்புறம் வந்து அவரோட க அதுக்கப்புறம் கொஞ்சம் அவரோட கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நேற்று மேட்ச்ல வந்து இது வந்து நம்பவே முடியல. ஏன்னா யோசிச்சு பாருங்க, அறுபத்தாறு ரன் வந்து எடுத்து அஞ்சு விக்கெட் போச்சு, மெயினான விக்கெட்ஸ்லாம் போயிடுச்சு. அப்படிங்கிறப்ப அது எப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு இரநூறு டார்கெட் இருக்குன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து நல்லா விளையாந்து ஒரு one sixty one one forty one fifty வரைக்கும் நல்லா விளையாந்து வந்துட்டோம். அப்போ வந்து டக்கு டக்கு டக்குன்னு விக் விக்கெட் போச்சுன்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து ரொம்ப ஒரு பதட்டமாக இருக்கும். ஐயோ இவ்வளோ தூரம் நம்ம வின் பண்ணிடுவோம், ஈஸியாக வின் பண்ணுவோம்னு நினைக்கிற சமயத்தில் விக்கெட் போச்சு எப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த விக்கெட் போகாமல் எப்படியோ ஜெயிக்கிற மாதிரி வந்துட்டு தோக்கக்கூடாது அப்படிங்கிறனால ரொம்ப கான்சியஸாக ரொம்ப ஜாக்கிரதையாக விளையாடுவோம். நம்ம விக்கெட் போகக்கூடாது பார்த்து பார்த்து விளையாடுவோம். ஆனால் இவங்களுக்கு வந்து இவங்க லூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆல்ரெடி வந்து இவங்க தோற்று போயிட்டாங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா இரநூத்தி பத்து டார்கெட் எங்க, இவங்க அறுபத்தாறு ரன் போகிறப்ப இது சுத்தமாக இம்பாசிபிள், ஜெயிக்கணும்னு முடியாது, ஏதோ ட்ரை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து யாருக்குமே ஒரு தைரியம் வந்துடும். டூ ஆர் டை, ஒன்று நம்ம கல் விட்டு எறிகிறோம், மாங்காய் விழுந்தா மாங்காய், இல்லைன்னா வெறும் கல் தான், வேற எதுவும் லூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்படியே அந்த மனநிலைமைக்கு வந்து ஒரு சான்ஸ் தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு பயங்கர அதிரடியாக விளையாண்டுருக்கிறாருங்க அவரு. கொஞ்சம் கூட பயமோ இதுவோ கிடையாது. ஏன்னா அவருக்கு எந்த ப்ரெஷரும் கிடையாது. ஸோ அவர் இருந்து தான் ஒரு பெரிய பிளேயராக இருந்தான்னு வச்சுங்களேன், இவர் வந்து இந்த பெரிய பிளேயர் இருந்து தான் டீமை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்போம் நம்ம. ஆனால் இவர் இவர் தான் இருந்து காப்பாற்றணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் அவர் ட்ரை பண்ணுவேன்னு சொல்லி அந்த கான்ஃபிடென்ட்டோட அவ்வளோ வந்து இதாக வந்து விளை அடித்து விளையாண்டு பார்க்கலாம். ஸோ ரொம்ப ட்ரை பண்ணுறாரு. ஒரு பயமே இல்லாமல் நல்லா தைரியமாக அதிரடியாக விளையாண்டுருக்கிறாருங்க. சிக்ஸு ஃபோரு சிக்ஸு ஃபோர் அப்படி அடிச்சார். அதுக்கு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அந்த விப்ராஜ் அண்டு ஸ்டப்ஸ் ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம், ஏன்னா அவங்க இல்லை தனியாக இருந்து அடிக்க முடியும், அவங்களும் கூட ஒரு சப்போர்ட்டாக இருந்து அதில் ஸ்டப்ஸ் வந்து எவ்வளோ எடுத்தாருன்னா ஸ்டப்ஸ் வந்து ஒரு முப்பத்தி நாலு எடுத்தார். அதில் விப்ராஜ் அப்படிங்கிறவர் ஒரு முப்பத்தொம்போது எடுத்தார். ஸோ அவங்களோட துணையோட வந்து இவர் ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி இவரு நிறைய ஃபேஸ் பண்ணி நிறைய அடித்து அப்படியே கொண்டு வந்து நான் அந்த மேட்ச்லாம் ஒன்றுமே இல்லை, இது என்ன போராக இருக்குது, ஒன் சைடாக போச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கல. அதுக்கப்புறம் லாஸ்ட் போகிறப்ப தான் வந்து நீடு வந்து ப இவர் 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 போகிறப்ப எவ்வளோ தேவைன்னா பதினோரு ரன் ரேட்டில் தேவைப்பட்டுச்சு. ஆனால் கட கட கடன்னு குறைஞ்சி பத்து கீழே வந்தோன்னே என்னடா அது ஒரு மாதிரி நல்லா விளையாடுறாரு, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமோன்னு பார்க்க ஆரம்பித்தோம். பார்த்தா ரொம்ப நல்லா போய் இப்போ பார்த்தீங்கன்னா பாலுக்கும் ரன்னுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இவங்களும் சப்போர்ட் இருந்து விப்ராஜ் அண்டு ஸ்டப்ஸும் இருந்து சேர்ந்து நல்லா அடிச்சு கடைசியில் என்ன ஆச்சுன்னா மூணு ஓவரில் வந்து முப்பத்தொம்போது ரன்னு கொண்டாந்து நிறுத்தினார் பாருங்க. எவ்வளோ ஒரு நம்பவே முடியல. அதான் அந்த மன தைரியம், நம்ம நம்மளால முடிஞ்சால் ட்ரை பண்ணுவோங்கிற ஒரு இது அதெல்லாம் கண்டிப்பாக வேணும். ஒரு பிளேயருக்கு வந்து அவ்வளோதான் சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம கடைசி வரைக்கும் போராடுவோம் அப்படி மனதில் கண்டிப்பாக ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கு வந்து எந்த பிளேயருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்போர்ட்ஸில் தேவை. நம்ம வந்து ஒருத்தர் சொல்லுவாங்க ஓப்பனிங் வந்து நல்லா ஓப்பனிங் சரியில்லைன்னா பின்னாடி வந்தவங்க பட்டு பட்டுன்னு விக்கெட் வந்து அப்படி இருக்கவே கூடாது. இதெல்லாம் நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு எந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோட அவ்வளோ அழகாக விளையாண்டுருக்காரு பாருங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் மற்றவங்க செய்கிறாங்க இல்லையோ, நம்மளால முடிஞ்சதை செய்வோம்னு ஒவ்வொரு பிளேயரும் நினச்சா கண்டிப்பாக எல்லா டீமும் வந்து நல்லா விளையாட ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறப்ப மூணு ஓவரில் வந்து முப்பத்தி ஒம்பது ரன்னு தேவை அப்படிங்கிற சமயத்தில் அந்த அளவு டி டிஃப்ரென்ஸை கம்மி பண்ணி கொண்டு வந்துட்டார். ஸோ ஒரு ஓவருக்கு வந்து பதிமூணு ரன் தான் தேவை. அப்போ வந்து பிஷ்னாய் போட வந்தார். போட வந்தப்போ அவர் ஓவரில் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு பதினாறு ரன் எடுத்தாருங்க. பதினாறு ரன் எடுத்து அடுத்த ஆட்டம் என்னாச்சுன்னா குல்தீப் யாதவ் இருந்தார். அப்போ குல்தீப் யாதவ் இருக்கப்ப இவரும் அதாவது எட்டு விக்கெட் போயிருந்தது. குல்தீப் யாதவும் இவரும் அஷது அஷதோ ASHUTOSH SHARMA ரெண்டு பேரும் வந்து பேர் டக்குன்னு மறந்து போகுது. ASHUTOSH SHARMAவும் குல்தீப் யாதவும் இருந்தாங்க. அவங்க விளையாண்டுட்டு இருக்க சமயத்தில் அவர் சப்போர்ட்டாக இருந்தார். அப்போ ஒரு இடத்துல என்னாச்சுன்னா இவர் போய் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி அவசரப்பட்டு ஓடியா இருப்பார், ரன் அவுட் ஆயிட்டார் குல்தீப் யாதவ். ஸோ இவர் போய் கிரீஸில் போய் சேர்ந்துட்டார், அவர் தான் அவுட் ஆயிட்டார். ஸோ அடுத்த பால் இவர் ஃபேஸ் பண்ணார். ஃபேஸ் பண்ணி அதுலேயும் ஃபோர்லாம் அடிச்சு லாஸ்ட் ஓவரில் ஆறு ரன்னு தேவை அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. இதெல்லாம் சுத்தமாக எல்லாருமே அவ்வளோதான் நினச்சவங்க மூஞ்சிலலாம் அவங்க டீம் டெல்லி மூஞ்சிலலாம் அவ்வளோ சந்தோஷம், சிரிப்பு. பீட்டர்சன்லாம் அவ்வளோ இதாக வந்து பார்க்குறாரு அவரு. அதுக்கப்புறம் ஆறாவது ஓவர் லாஸ்ட் ஓவரில் வந்து மோஹித் சர்மா தான் ஃபேஸ் பண்ணோம். லா ஒம்பது விக்கெட் போச்சுங்க. Mohit Sharma first ball face பண்ணுறாரு. இந்த பக்கம் வந்து ASHUTOSH SHARMA நிற்கிறார். ஃபர்ஸ்ட் பால் போட்டுட்டு வேகமாக ஓடியாரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபேஸ் பண்ணுறாரு. அவர் யோசிச்சு பாருங்க, ஒம்பது விக்கெட் போச்சு. அந்த இடத்துல மோஹித் சர்மா வந்து விளையாடுவார்னு சொல்ல முடியாது. சிங்கிள் எட்டு வரப்ப அவுட் ஆனாலும் போச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பாலை வந்து போட்டாங்க. போட்டோன்னே அந்த பாலை வந்து என்னாச்சுன்னா மோஹித் சர்மா வந்து அடிச்சுட்டு வரப்ப பேட்ல பட்ட மாதிரி இருந்ததுனால அப்பீல் கேட்டாங்க. ஸோ இவர் போய் அது அதே சமயத்தில் வந்து பேட்ல பட்ட மாதிரி இருந்து அப்பீல் கேட்டாங்க. அதே சமயத்தில் வந்து பால் வந்து விக்கெட் கீப்பர்கிட்ட போச்சு. விக்கெட் கீப்பர் போய் விக்கெட் கீப்பர் எடுக்கல. இல்லைன்னா அந்த இடத்துல வந்து ஸ்டம்பிங் ஆயிருக்கும். ஸ்டம்பிங் ஆகி அவுட் ஆயிருப்பார். ஆனால் அவர் எல்பிடபிள்யூ ஆச்சுன்னு சொல்லி எடுக்கலையா இல்லை. ஆனால் பாலும் அவர் கையில் இல்லை, ரிஷப் பண்ட் கையில் விழல. பால் போயிட்டு ஒரு பேட்ல பட்டுட்டு அப்படியே தள்ளி போயிடுச்சு. இவர் பிடிக்கல, பிடிக்க பார்த்தாரு ரிஷப் பண்ட், பிடிக்க முடியல, பக்கத்தில் போயிடுச்சு. அவரால் அவர் எடுத்து போட்டிருக்கிறதுக்குள்ள இவர் வந்து கிரீஸை தொட்டுட்டார், கோடை தொட்டுட்டாரு மோஹித் சர்மா. ஆனால் ரிஷப் பண்ட் என்ன சொல்றாரு, அது வந்து பேட்ல பட்டனால எல்பிடபிள்யூ இருக்குங்கிறனால நான் ஸ்டம்பிங் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் பார்த்தப்ப ஸ்டம்பிங் பண்ணுறது கஷ்டம் தான். ஏன்னா பால் வந்து அவர் கையில் இல்லை, அவர் கையில் வந்து படாமல் மிஸ் ஆகி கீழே போயிடுச்சு. அவர் அதை போய் எடுத்துட்டு வரதுக்குள்ளே இவர் அதில் தொட்டுட்டார். ஸோ பண்ணியிருக்க முடியாது அந்த இடத்துல. அவங்க என்ன பண்ணாங்க, எல்பிடபிள்யூக்கு அப்பீல் கேட்டாங்க. யோசிச்சு பாருங்க, எல்லாரும் எவ்வளோ வந்து திக் திக் திக்குன்னு இருக்கோம்னா இவ்வளோ தூரம் ஒரு பையன் விளையாந்து நல்லா கொண்டு வந்து ஆறே ரெண்டு தான் லாஸ்ட் ஓவர் தேவைங்கிறப்ப அதில் போய் அவுட்டுன்னா ஆல் அவுட்டுன்னா என்ன ஒரு இது பாருங்க, எவ்வளோ கஷ்டமா இருக்கும். முன்னாடியே அவுட் ஆயிருந்தா கூட தெரியாது, ஏன்னா நம்ம எப்படி தோக்க தான் போகிறோம் சொல்லி தோத்துருக்கலாம். ஆனால் இவ்வளோ போராடி ஒரு தனியாளாக வந்து போராடி கொண்டு வந்தப்ப அது போகக்கூடாதுன்னு தான் ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருந்திருக்கும். அப்படிங்கிறப்ப எல்பிடபிள்யூ வந்து அம்பையர் வந்து not out தான் கொடுத்தார். அதுக்கப்புறம் வந்து அப்பீல் போனாங்க. ரிஷப் பண்ட் வந்து அப்பீல் கேட்டார். பார்த்தா நல்ல வேலை அது வந்து not out தான் வந்துச்சு. ஸோ வந்து விக்கெட் வந்து இதுக்கு இது பண்ண அடிக்கலை, மிஸ்ஸிங்னு வந்துச்சு. ஸோ அப்பாடா எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். பார்க்குற எல்லா ரசிகருக்கும் அவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் அடுத்த பால் ரெண்டாவது பால் நைன்டீன் பாயிண்ட் டூ அந்த பால் வந்து போட்டார். அதை வந்து அடிச்சுட்டு ஒரு ரன் எடுத்துட்டு வந்துட்டார். ஸோ ஃபைவ் ரன்ஸ் தான் நீடட். அஞ் நாலு பால் அஞ்சு ரன் தேவை. அந்த பால் சூப்பராக ஒரு சிக்ஸ் அடிச்சாருங்க அவர் ASHUTOSH SHARMA. அடித்து ஈஸியாக வந்து வின் பண்ணிட்டாங்க. எவ்வளோன்னா டூ லெவன் ஃபார் நைன் போட்டு சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நம்பவே முடியல, நிஜமாக இப்படி நடக்குமா? ஆனால் ஒன்றுங்க, இது வந்து அடிக்கடி இப்படிலாம் கண்டிப்பாக நடக்காது. இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன தோணுச்சுன்னா, நம்ம சென்னை வந்து அந்த ஒன் ஃபிஃப்டி சிக்ஸை வந்து நைன்டீன் பாயிண்ட் ஒன் ஓவரில் எடுத்தாங்களே, இவங்களாம் இவ்வளோ வந்து இதெல்லாம் எடுத்துருக்குறாங்களே, நம்மளாம் அப்படி எடுக்க முடியுமா அப்படின்னு தோணும் நம்மளுக்கு. ஆனால் என்னதான் இருந்தாலும் சென்னை டீமே நம்ம விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களாம் எப்படின்னா, தோனி என்ன சொல்லுவாருன்னா, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரன் ரேட் ஜாஸ்தி பண்ணுறதை விட முதல்ல வந்து பாயிண்ட்ஸ் தான் தேவைன்னு சொல்லுவார். அதாவது நம்ம ரெண்டு பாயிண்ட் இந்த பாயிண்ட்ஸ் டேபிள் வின் பண்ணி ரெண்டு பாயிண்ட் வேணும், அதுதான் வழியே. நான் அவருக்கு வந்து இது ரன் ரேட்டுங்கிறது நெக்ஸ்ட்டு தான். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் அதுக்காக ரன் ரேட் இன்க்ரீஸ் பண்ண அடித்து அவுட் ஆகிட்டோம்னா ரெண்டு பாயிண்ட் கிடைக்காம போயிடும். ஸோ அவருடைய இது தான். அவங்களுடைய இது எப்படின்னா, let us cross the bridge when it comes அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மனநிலை. எப்படின்னா, அந்த விளையாண்டு தான் எடுக்கணும் அப்படிங்கிற நிலமை வந்து அப்போ விளையாண்டுட்டு போகிறோம், எதுக்கு தேவையில்லாமல் அன்னெசரியாக நம்ம வந்து சில டீம்ஸ்லாம் எடுப்பாங்க அந்த ரன் ரேட்டை ஏற்றணும்னு சொல்லிட்டு கண்ணா அப்படி. இவங்களுடைய வே ஆஃப் பிளேயிங் வந்து சென்னையோடது வந்து இது மாதிரி டைப்பு, ரொம்ப அதிரடியோ தேவையில்லாமல் அதிரடியோ இதெல்லாம் காட்ட வேண்டாம், நம்ம கரெக்டான கிரிக்கெட் விளையாடுவோம் போவோம். தேவை அந்த இடத்துல இரநூறு ரன்னுக்கு மேலே அடிச்சிட்டோம். அதாவது இவங்க நிறைய இடத்துல வந்து சென்னை வந்து இரநூறு ரன்னுக்கு மேலே அடிச்சிருக்காங்க, ஃபஸ்ட்டு விளையாந்து அடிச்சிருக்காங்க. பின்னாடி அவங்கள வந்து எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி அவுட் பண்ணிடுவோம். ஏதோ ஒன்று ரெண்டு மேட்ச் தான் தோற்றுருக்கோம்னு வச்சுங்க. ஆனால் அதே மாதிரி ஆப்போசிட் டீமையும் வந்து இரநூறுக்கு மேலே எடுக்க விடுறது கிடையாது. அப்படி எப்படியோ எடுத்துட்டா கூட நம்ம ஒரு டூ தௌசண்ட் டுவெல்ல ஒரு தடவை ஆர்சிபிக்கு ஏற்றாப்புல விளையாண்டுருக்குறோம். அப்போ டூ தௌ அப்போ வந்து டூ டுவெல்வோ என்னமோ, டூ டுவெல்வோ எயிட்டீனோ சிக்ஸ்டீனோ ஏதோ ஒன்று சேஸ் பண்ணி எடுத்துட்டோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஐபிஎல்ல வந்து ஃபைனல் வந்து ஜிடியும் நம்மளும் இருக்கப்ப அவங்க டூ ஹண்ட்ரட் மேலே எடுத்திருந்தாங்க, டூ டுவெல்வோ அதை எடுத்திருந்தாங்க. அப்போ நம்ம வந்து டக்வர்த் லூயிஸில் வந்து ஃபிஃப்டீன் ஓவர்ஸ்லேயே வந்து ஒன் செவன்ட்டி ஏதோ எடுத்து வின் பண்ணிட்டோம். ஸோ நம்மளால் அந்த விளையாடணும் அப்படின்னு வந்தால் அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக டூ ஆர் டை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம விளையாட முடியும், நம்மளாலையும் சென்னையால் முடியும். ஆனால் இதெல்லாம் வந்து எப்படின்னா தேவையில்லாமல் இது மாதிரி அடித்து எதுக்கு நம்ம ரன் ரேட் ஏற்றணும்னு சொல்லி அவுட் ஆகணுங்கிறது தான் இவங்க பாலிசியாக இருக்குது. எனக்கு என்னென்னா, இவர் வந்து கூட பார்த்தீங்கன்னா ASHUTOSH SHARMA கூட அடித்து விளையாண்டாரு. ஆனால் ஒரு இது என்னென்னா, இது மாதிரி ஒரு பிளேயர் நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு ஒரு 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 நம்மளுக்கு ஒரு ஏக்கம்னு வச்சுக்கலாமே, அது மாதிரி இருக்குது. ஏன்னா அப்போல்லாம் வந்து ஹேடன் இருந்தார், அப்புறம் வந்து முரளி விஜய், ரெய்னா. ஆனால் அதெல்லாம் எண்டிங்கில் கூட டெத் ஓவரில் கூட லாஸ்ட் வந்து ஃபினிஷராக வந்து பிராவோ கூட அடித்து முடிப்பார், ஜடேஜாலாம் பண்ணாங்க. ஆனால் இப்போ அந்த அளவு வந்து அடிக்கிறதுக்கு பெருசாக ஆள் இல்லை. எல்லாருமே அந்த அளவு ஆக்ரோஷமாக விளையாட ஒருத்தர் வந்து சரி இருக்கிறாரு, ஒரு ட்ரை பண்ணி முடிப்பாருங்கிற மாதிரி நம்ம டீமில் ஒரு ஆள் இல்லையேன்னு சொல்லி ஒரு நம்மளுக்கு ஒரு ஏக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இவங்க என்ன பண்ண, நம்மளது வந்து எப்பவுமே ஒரு டீம் ஒர்க் தான் சிஎஸ்கே இது. எப்படின்னா அவ்வளோ ரன் இருந்தால் கூட அது ஆளுக்கு இவங்க இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் ரெண்டு பேர் தான் நின்று விளையாடுறாங்க. இவங்க கூட எல்எஸ்ஜியில் கூட ரெண்டு பேர் பூரா இன்னொருத்தர் ரெண்டு பேர் தான் விளையாண்டாங்க. ஒரு நிறைய ரன் எடுத்துறாங்க, பாக்கியெல்லாம் கம்மி கம்மி இருக்கிறாங்க. நம்மளது அப்படி இல்லை.
அந்த ரன்னுக்கு தேவையானப்ப வேணா எல்லாருமே வந்து அவங்களுடைய இப்போ கான்ட்ரிபியூஷன் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இப்போ இரநூறு வேணா ஒரு முப்பது ஐம்பது முப்பது எல்லாருமே கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணி விளையாடுவாங்க. அப்படி தான் நம்ம சிஎஸ்கே விளையாடுவாங்க. ஸோ இதை பார்த்து ஒரு ஆசையாக இருந்தாலும் இல்லை, எப்படி இருந்தாலும் வந்து ஏதோ பண்ணி நம்ம ஜெயிச்சிருவோம். அது எப்படியோ விளையாண்டு ஒருத்தர் தான் விளையாடணும், ஒருத்தரையும் நம்பிட்டு இருக்க வேண்டாம். இவர் தான் அடிப்பார், இவர் தான் அப்படின்னு கிடையாது. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஆசை என்னன்னா, அது மாதிரி ASHUTOSH SHARMA மாதிரி நம்ம இதில் ஒரு அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு ஆள் இருந்திருக்கலாமோ, இல்லை இங்கே இருக்கிறவங்களே வந்து அது மாதிரி அடிச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. இருந்தாலும் இப்போ யங்ஸ்டர்ஸ் அன்கேப்டு பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அதில் யாராவது ஒருத்தர் கொஞ்சம் சேர்த்து அது மாதிரி நம்ம கொண்டு வரலாம். அது சித்தார்த்லாம் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரிலாம் வந்து ஆண்ட்ரே சித்தார்த் அந்த பையன்லாம் வந்து ரொம்ப அதிரடியாக விளையாடக்கூடிய பையன். அது மாதிரி கொஞ்சம் சேர்த்து ட்ரெயின் கொடுத்து அவங்களும் இது மாதிரி விளையாடுவாங்கன்னு தோணுது. இது வந்து நேற்று ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டான மேட்ச். தோற்று போச்சு அவ்வளோதான் டிசி அப்படிங்கிற சமயத்தில் அதை வந்து பொழைக்க வச்சு, அதாவது செத்து போன மேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்களோ, அது மாதிரி போன மேட்சை பொழைக்க உயிர் கொடுத்து அதை கண்டிப்பாக வந்து லாஸ்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா அந்த மோஹித் சர்மா எல்பிடியூ எல்பிடபிள்யூ ஆயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நிலமையெல்லாம் தாண்டி ஒம்பது விக்கெட்டு போய் அதுலேயும் ஜெயிச்சு கொண்டு வந்திருக்காருன்னா அந்த ASHUTOSH SHARMAவை கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணுங்க. அவர் வந்து என்ன மேட்ச், அதுவும் தைரியங்க, சுத்தமாக வாயில் அந்த பபுள் கம் ஒன்று போட்டுக்கிட்டு சுத்தமாக பயம் இல்லை, என்னமா தைரியமாக விளையாடுறாரு. முகத்தில் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் பயம் தெரியும், ஆனால் ஒன்றுமே இல்லைங்க அவருக்கு. அவ்வளோ தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக அவ்வளோ தான் விளையாடுறாரு. ரொம்ப ஆசையாக இருந்து இதை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நிறைய எல்லாரும் பார்த்துருப்பீங்க தான் நினைக்கிறோம். இல்லை ஆரம்பத்தில் வந்து மேட்ச் ஒன்று ஒன் சைடாக போகுது சொல்லி நிறைய பேர் பார்க்காம கூட இருந்திருப்பாங்க. கண்டிப்பாக ஹைலைட்டாச்சும் எடுத்து பாருங்க, அவ்வளோ அற்புதமாக இருந்தது. ஸோ இது மாதிரி முக்கியமான மேட்ச்லாம் கண்டிப்பாக பேசணும், அதுக்காக தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.